அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்னைக்கு நம்ம Crescentia Educational and Charitable Trust இவங்க head of the institution respected Missus Meena Kumari ma'am இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் மேம். மேம், இன்ஸ்டால ஒரு போஸ்ட் பார்த்தோம் மேம். நம்ம சேனலில் இருக்கிறவங்க எல்லாருமே கேட்குறாங்க, சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ்க்கு மாண்டிசோரி கிளாஸ், அதாவது டீச்சர் ட்ரைனிங் கிளாஸஸ் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. எப்படி உங்களுக்கு இது சாத்தியமாகுது? மேலும் நம்ம சேனலை பார்க்குறவங்க மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இந்த ஒரு கோர்ஸ் பயனுள்ள விதமாக இருக்கும். அதை பற்றின ஒரு டீட்டெயில்ஸை நம்ம எல்லாருக்கும் சொல்லுங்க மேம்.
அனைவருக்கும் வணக்கம். போட்டிருக்கோம் நாங்கள் இன்ஸ்டால அந்த போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக பாஸ்ட் டென் இயர்ஸாக வந்து இந்த one year course Montessori teacher training course நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதில் வருஷம் வருஷம் நம்ம கிறிஸ்டன்சியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு கீழே இந்த அண்டர் ப்ரிவிலேஜ் குழந்தைங்க, சிங்கிள் பேரண்ட்டோட குழந்தைங்க, அப்புறம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், முக்கியமாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த குழந்தைங்களுக்காக நம்ம வந்து ஆஃபரில் இந்த கோர்ஸ் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அதுதான் இப்போ நாங்கள் ரீசெண்டாக நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறது. இந்த கோர்ஸுக்கு நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா forty thousand, fifty thousand, sixty thousand, one lakh வரைக்கும் இதுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம நம்ம இன்ஸ்டியூட்லேயுமே நம்மளே அவ்வளோ சார்ஜ் பண்ணுறோம். நம்ம தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட தான் சார்ஜ் பண்ணுறோம். பட் இந்த சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்றது இது ஒரு ஆஃபர். இப்போ இந்த ஜான்வரி ஃபைவ் வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். இது முக்கியமாக வந்து அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மற்றும் சிங்கிள் பேரண்ட்டு அவங்க கஷ்டப்படுறவங்க, ரெண்டாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபைனல் இயரில் படிச்சுட்டு இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்களுமே நிறைய நானுமே நிறைய காலேஜஸில் போய் நேராக பிரின்ஸிபலை பார்த்து நான் மீட் பண்ணி பேசியிருக்கேன். இங்கே சென்னையிலேயே ஒரு நாலஞ்சு காலேஜில் போய் நானுமே பேசினேன். அவங்களுமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கோர்ஸ். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னா, இது சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுக்கு கீழே இந்த இன்ஸ்டியூட் இயங்குறனால நாங்கள் வந்து இந்த ஆஃபர் கோர்ஸ் நாங்கள் வந்து கொடுக்குறோம். நீங்கள் வெறும் சிக்ஸ் தௌசண்ட் பே பண்ணீங்கன்னா போதும். சிக்ஸ் தௌசண்ட் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளாஸஸ் எல்லாம் நடக்கும், ப்ராக்டிக்கல் எல்லாம் நடக்கும். நாங்கள் எக்ஸாமும் எழுத ஒரு டிகிரியோட இல்லை ப்ளஸ் டூ முடிச்சுட்டு யாரும் வீட்டில் இருந்தீங்கன்னா கூட தாராளமாக இந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் இந்த ப்ளஸ் டூ குவாலிஃபிகேஷனோட, இந்த டிகிரி குவாலிஃபிகேஷனோட, இந்த ஒன் இயர் கோர்ஸ் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பக்கத்தில் இருக்கிற ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலில் நீங்கள் வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதனால் வந்து இந்த கோர்ஸ் வந்து இப்போ இந்த ஆஃபர் வந்து இனி நெக்ஸ்ட் இயர் தான் நாங்கள் கொடுப்போம். இந்த சிக்ஸ் தௌசண்ட் ஆஃபர் வந்து இப்போ தான் வந்து வந்திருக்கு. அதனால் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி எல்லாரும் பயனடைகிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ma'am, so much ma'am. இவ்வளோ டீட்டெயில்ஸை எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிட்டதுக்காக. சிங்கிள் பேரண்ட்டு, ஒரு டிகிரி முடிச்சுட்டு ரொம்ப ஒரு லாங் கேப்பில் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மிக பயனுள்ள ஒரு கோர்ஸாக இருக்கும். அன்பு உறவுகளே, ஜான்வரி ஃபைவ்க்குள்ளே இந்த கோர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கான்டாக்ட் நம்பர், இந்த கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.